அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று மிதமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் கடுமையான ஒரு போக்கு உங்களுக்கு இருக்கும். சில இடங்களில் வேலையில் அழுத்தமாக இருக்கலாம். ஆனால் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் வரலாம். எதிர்பார்த்தபடி உத்தியோக உயர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த மன போராட்டங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில நன்மைகள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அலுவலகத்தில் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த ஏற்றமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் கவனமாக இருக்கலாம். கலைத்துறையில் புதிய படைப்புகளின் ஆர்வம் நீங்கள் காட்டக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் இறங்க வேண்டும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சூரியன் நான்கில் இருப்பதால் வேலை மாறுதல், சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் அயராது பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் பக்குவமாக இருக்க வேண்டும். பேர் மேலும் பெரியோர்களுடைய உதவியை நீங்கள் நாடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செய்வது நல்லது. கலைத்துறையில் பண வரத்து தாமதப்படும். அரசியல் துறையில் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்குது. கவனத்துடன் படிப்பது அவசியம். எந்த வேலையிலுமே முழு கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். தோழிகள் மூலம் உதவிகள் கிடைச்சிருக்கு. சுக்கிரனின் சஞ்சாரம் மூலம் உங்களுக்கு பண வரத்து அதிகரித்தாலுமே கைக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. தெய்வ பிரார்த்தனையினால் தாமதமான திரு திருமங்களும் உங்களுக்கு தடபுடலாக நடக்கும். ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுக்கு தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் உங்களுடைய இன்பத்தில் நீங்கள் திளைப்பீங்க.
குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைச்சிருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப நல்ல பணி கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்திறன் கூடும். பல வழியில வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வரலாம். செல்வ நிலை உயரலாம். பிற்கால நலன் கருதி சேமிப்புகளில் பங்கு சந்தை ஆகியவற்றின் முதலீடுகளில் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு புதிய வகை யோகனம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமைஞ்சிருக்கு. கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்களுடைய மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். விவசாயிகளுக்கு அரசின் மூலம் எதிர்பார்த்தபடி எளிதில் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரலாம். பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பார்த்த தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற போதுமான ஊதியம் உங்களுக்கு இருக்காது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் பெரும் புள்ளிகளுடைய ஆதரவால உயர் பதவிகள் உங்களுக்கு சுலபமாக கிடைச்சிருக்கு. மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில தென்றல் என வீசும். மணமேடை ஏறக்கூடிய மங்கள நாள் வந்து மனதில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கும். சிலர் வீட்டில் அள்ளி அணைத்திட பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பிப்பீங்க. சரக்குகளை அனுப்பும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் வரலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்கலான சூழ்நிலைகளை குழப்பமாக நீங்கள் செயல்படக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு உண்டு. குடும்பத்தில் எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் நல்ல விதமாக நடக்கும். தொழில்துறையில் வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டு உயரலாம். உத்தியோகர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைத்து ஆதாயம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறைக்கு இது ஒரு நல்ல காலம். ஷேர் மார்க்கெட்டில் அரசு துறையில் லாபம் உண்டு. மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் திறமையை காட்டி கல்வி நிறுவனங்களில் பெருமை சேர்ப்பாங்க.
பாஸ்புட் உணவு வகைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. இரவில் உண்பதை தவிர்த்தால் வயிறு கோளாறு, அஜீரணம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். வயதில் புதிய உங்களுக்கு முதிய பெண்களுக்கு உறவினர்களுடைய வருகையை வணங்கி நீங்கள் ஆசி பெறுவது சுபகாரியங்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில் பிறந்தவர்கள் இரட்டையர்களை சின்னமாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடன் இருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காகவே காத்திருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவாங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாங்க என்று தவிக்கக்கூடியவர்கள். அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்வாங்க. பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் இவர்களுக்கு பதவி சலுகைகள் பெறுவதில் சிறு சில தடைகள் ஏற்படலாம். வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால் வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களை போல இவர்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறைக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலுமே இளைய சகோதர ஸ்தானம் எனும் மூன்றாம் இடத்திற்கு சூரியன் அதிபதியாக வருவதால இளைய சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு அதிகம் காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறையாக பாதிக்கக்கூடும். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சில சோர்வான வேலைகளில் இருந்து ஓய்வு எடுத்து நெருங்கிய நபர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். உங்களுக்கு உங்கள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் அதே போல் உங்களுடைய வேலை திறனை அதிகரிக்க வாய்ப்புகளும் வழங்கக்கூடியதாக இருக்குது. எனவே உங்களுடைய உடலுக்கு சிறிது ஓய்வு கொடுப்பது இப்பொழுது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிதி வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு கேது ராசியின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் புதிய மற்றும் உற்சாகமான சூழ்நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல அளவில் நிதி நன்மைகளை தருவது மட்டுமல்லாமல் நிதி நிலையும் முன்பை விட மிகவும் வலுவானதாக தோன்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களை நிதானமாகவும் நல்ல ஒரு மனநிலையிலும் வைத்திருக்க வேண்டும். சிறப்பான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.